வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்திய இழுவை படகை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி இந்திய துணை தூதரகம் முன்பாக மீனவர்கள் போராட்டம். அரசியலமைப்புக்கு முரணானது இலங்கை தொலைத்தொடர்பு சட்ட மூலத்தின் சரத்து சபாநாயகர் தெரிவிப்பு. குருந்தூர் மலையில் போலீஸ் புலனாய்வாளர்களின் கண்காணிப்புக்கு மத்தியில் சிவ வழிபாடு. முள்ளந்தண்டு வடம் பாதிக்கப்பட்டவர்களுக்காக திரட்டப்படும் நிதியில் முறைகேடு. ஹட்டன் டயகம வீதியை புனரமைத்து தருமாறு கோரி பேருந்து ஊழியர்கள் போராட்டம். மகியங்கனை பகுதியில் துப்பாக்கியுடன் ஒருவர் கைது. கிராம உத்தியோகத்தர்களின் வேலைநிறுத்த போராட்டம் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நேற்றைய தினம் காணாமல் போன நான்கு வயது சிறுவன் தோட்டத்திலிருந்து மீட்பு.
இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறும் இந்திய இழுவை படகை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி இந்திய துணை தூதரகம் முன்பாக மீனவர்கள் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர்.
இந்திய அரசே எமது கடல் வளத்தினை சூறையாடாதே, எம்மையும் வாழ விடுங்கள் என கோரி யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் இன்று காலை இப்போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் ஜான் பொஸ்கோ பாடசாலைக்கு அருகாமையில் உள்ள மருதடி சந்தையிலிருந்து துணை தூதரகம் வரை பேரணியாக சென்று தூதரகம் முன்பாக கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது இலங்கை கடற்படையை நிறுத்து நிறுத்து, அத்துமீறலை தடுத்து நிறுத்து, கடற்தொழில் அமைச்சர் கண்ணை திறந்துபார், இந்திய அரசே எம்மையும் வாழவிடு, ஸ்ரீலங்கா காவல்துறையை எங்களை தடுக்காதே உள்ளிட்ட பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதனைத் தொடர்ந்து தங்களது கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்றை மீனவ சங்க பிரதிநிதிகள் துணை தூதரகத்தில் கையளித்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தொலைத்தொடர்புகள் சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணானது என உயர்நீதிமன்றம் வியாக்கியானம் அளித்துள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
இன்று நாடாளுமன்ற அமர்வின் ஆரம்பத்தில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அரசியலமைப்புக்கு முரணான சரத்துக்களை நிறைவேற்றுவதற்கு விசேட பெரும்பான்மை அவசியம் என உயர்நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. எனினும் அந்த சரத்துக்களை சீராக்கி சாதாரண தர பெரும்பான்மையில் நிறைவேற்ற முடியும் என உயர்நீதிமன்றம் வியாக்கியானம் அளித்துள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
குருந்தூர் மலை ஆதிசிவன் ஐயனார் ஆலயத்தில் போலீசார் இராணுவ புலனாய்வாளர்களின் கண்காணிப்புக்கு மத்தியில் சிவ வழிபாடு இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
முல்லைத்தீவு குமுளமுனை தண்ணிமுறிப்பு கிராமத்தில் அமைந்துள்ள குருந்தூர்மலை பகுதியில் அமைந்துள்ள ஆதிசிவன் ஐயனார் ஆலயத்தில் வழிபாடுகள் தொடராக இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் சிவனை தரிசிப்பதற்காக ஆலய நிர்வாகத்தினர் உள்ளிட்ட பலர் இன்றைய தினம் காலை பத்து மணியளவில் பூஜை வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தனர். குறித்த வழிபாட்டில் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன், முன்னாள் வடமாகாண விவசாய அமைச்சர் கந்தையா சிவனேசன், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முல்லைத்தீவு மாவட்ட இணைப்பாளர் ஞாவண்ணா ஜூட்சன், கரைத்துறை பற்று பிரதேச உறுப்பினர் ஜெகதீசன், ஆலய நிர்வாகத்தினர் என பலரும் கலந்து போலீசார் ராணுவ புலனாய்வாளர்களின் கண்காணிப்புக்கு மத்தியில் சிவ வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தனர். தொல்லியல் துறையினரின் அறிவுறுத்தலுக்கு அமைய சேதம் ஏற்படுத்தாத வண்ணம் வழிபாடுகள் இடம்பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
தலவாக்கலை டயகம வீதியில் இயங்கும் தனியார் பஸ் சாரதிகள் இன்று நாகசேன நகரில் வாகனங்களை செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
இந்த பணி பகிஷ்கரிப்புக்கு ஆதரவாக டயகம தலவாக்கலை, தலவாக்கலை அல்ஜின் மற்றும் தலவாக்கலை ரணிவத்தை, டிராவண கொடு ஆகிய வழித்தடங்களில் தனியார் பேருந்துகள் தமது தினசரி வழித்தடங்களை விட்டுவிட்டு பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். லிந்துலை நகரிலிருந்து டயகம வரையிலான இருபத்தோரு கிலோமீட்டர் தூரம் மிகவும் படுகுன்றும் குழியுமாக சேதமடைந்து மக்கள் கால்நடையாக கூட செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு பஸ் சாரதிகள் தெரிவிக்கின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அப்போதைய அரசு இந்த சாலையை சீர் செய்ய காபெட் போட்டு மேம்படுத்த நடவடிக்கை எடுத்து சாலையின் இருபுறமும் பல கிலோமீட்டர் தூரம் அகலப்படுத்தியதாக கூறுகின்றனர். டயகம அகரபத்தனை, போபத்தலாவ, மெனிக்பாலம், மன்ட்ராசி, கால்புருக், திஸ்பனை, மெரஜா, அல்ஜின், ரணிவத்தை போன்ற பல தோட்டங்களைச் சேர்ந்த மக்கள் தொடர்ச்சியாக தமது தேவைகளை நிறைவேற்றி வரும் தலவாக்கலை டயகம வீதியை உடனடியாக தயார்படுத்த வேண்டும் என எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதனால் பாடசாலை மாணவர்கள், அரசு மற்றும் தனியார் நிறுவன ஊழியர்கள், பயணிகள் உள்ளிட்டோர் கடும் சிரமத்துக்கு உள்ளாகினர்.
கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியில் உள்ள நெத்திலி ஆற்றில் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது.
குறித்த சடலம் கிளிநொச்சி புளியம்பொக்கணி பகுதியில் உள்ள முசலம்பட்டியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதுடைய சம்சுதீன் என்ற இளைஞனுடையது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலத்தில் அடிகாயங்களும் காணப்படுவதாக ஆரம்ப விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. மரணம் தொடர்பாக நீதவான் விசாரணைகளின் பின்னர் உறவினர்களிடம் கையளிக்கப்படவுள்ள நிலையில் தர்மபுரம் போலீசார் விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
தமது கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வு வழங்கப்படாவிட்டால் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட நேரிடும் என கிராம உத்தியோகத்தர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
குறித்த விடயத்தை இலங்கை ஐக்கிய கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் தலைவர் நந்தன ரணசிங்க தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி அதிபர் காரியாலயத்தில் தங்களது பிரச்சினைகள் குறித்து அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தற்பொழுது சட்டப்படி வேலை என்ற தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு சம்பளம் மற்றும் கொடுப்பனவு போன்றவற்றை மறுசீரமைத்தல் உள்ளிட்ட சில கோரிக்கைகளை கிராம உத்தியோகத்தர்கள் முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நபர் ஒருவரின் மரணத்தின் போது வழங்கப்படும் ஆவணங்கள் போன்ற அத்தியாவசிய சேவைகளை வழங்கி வருவதாகவும், இருப்பினும் கிராம சேவை சான்றிதழ் வழங்குதல் உள்ளிட்ட ஏனைய நடவடிக்கைகளை மேற்கொள்வதில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்தால் தொடர் வேலைநிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கை கடற்பரப்பில் மீன்பிடித்த குற்றச்சாட்டில் நான்கு இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் நேற்று இரவு கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் காரைநகர் கடற்பரப்பில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த ஒரு படகையும் அதிலிருந்த நான்கு இந்திய மீனவர்களையும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கடற்படையினர் கைது செய்தனர். கைதான மீனவர்கள் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்திற்கு அழைத்துச் செல்லப்படுவதுடன் கைதானவர்களை கடற்றொழில் நேரியல் வளத்துறை திணைக்களத்தினரிடம் ஒப்படைத்து ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது.
நாட்டின் சந்தையில் தேங்காய் எண்ணெயின் விலை அதிகரிப்பதற்கு நியாயமான காரணங்கள் எதுவும் இல்லை என தென்னை அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
இதேவேளை இறக்குமதி செய்யப்படும் தேங்காய் எண்ணெய்க்கு வரி அதிகரிக்கப்படவில்லை என அதன் தலைவர் பேராசிரியர் ரொசான பெரேரா குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு மே மாதம் வரை நாற்பத்தி இரண்டாயிரம் மெட்ரிக் டன் தேங்காய் எண்ணெய் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் இந்த இறக்குமதி கடந்த ஆண்டை விட இருமடங்கு அதிகமாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நுகர்வுக்கு போதுமான தேங்காய் எண்ணெய் உள்ளதால் தேங்காய் எண்ணெயின் விலையை உயர்த்துவதற்கு எந்த வகையிலும் அனுமதி வழங்க முடியாது என பேராசிரியர் கூறியுள்ளார். இதேவேளை சந்தையில் தேங்காய் எண்ணெயின் விலையை கட்டுப்படுத்த புதிய ஒழுங்குமுறை வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக ரொசான் பெரேரா தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பான் உள்ளிட்ட வெதுப்பக உற்பத்தி பொருட்களின் விலையினை நுகர்வோருக்கு நன்மை ஏற்படும் வகையில் குறைக்க முடியுமான போதிலும் அதற்கு வர்த்தக மாஃபியாக்கள் இடையூறாக இருப்பதாக அகில இலங்கை வெதுப்பக உரிமையாளர்கள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது.
இது தொடர்பான உண்மையை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொடுக்குமாறு தமது சங்கம் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் என் கே ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். கோதுமை மா, தேங்காய் எண்ணெய், முட்டை உள்ளிட்ட வெதுப்பக உற்பத்திகளுக்கு தேவையான பொருட்கள் அதிக விலையில் விற்பனை செய்யப்படுகின்றன. இது தமது தொழில்துறையை பாரியளவில் பாதித்துள்ளதாலேயே வெதுப்பக உற்பத்திகளின் விலையினை குறைக்க முடியாதுள்ளது. கோதுமை மாவின் விலையினை மேலும் முப்பது ரூபாவினால், முட்டையொன்றின் விலையை இருபது ரூபாவினாலும் குறைக்க முடியும். எனினும் வர்த்தக மாபியாக்கள் அதில் லாபம் ஈட்டும் செயற்பாட்டை முன்னெடுத்துள்ளனர். எனவே இது தொடர்பில் விளக்கம் அளிப்பதற்கு சந்தர்ப்பம் ஒன்றை ஏற்படுத்தி தருமாறு கோரி ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக வெதுப்பக உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் என் கே ஜெயவர்தன தெரிவித்துள்ளார்.
முள்ளந்தண்டு வடம் பாதிக்கப்பட்டவர்களுக்காக திரட்டப்படும் நிதியில் முறைகேடு இடம்பெற்றுள்ளதாக உயிரிழை அமைப்பின் உறுப்பினர்கள் வெளியேறி குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளனர்.
கிளிநொச்சி சோலைவனம் விருந்தினர் மண்டபத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு இவ்வாறு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. யுத்த காலத்திலும் அதன் பின்னரான காலத்திலும் முள்ளந்தண்டு வடம் பாதிக்கப்பட்டவர்கள் பல்வேறு துன்பங்களை அனுபவித்து வருகின்றனர். இந்த நிலையில் வவுனியா சமூக சேவைகள் திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள உயிரிழை அமைப்பு முல்லைத்தீவு மாவட்டத்தில் மாங்குளம் பகுதியை தலைமையாக கொண்டு இயங்கி வருகிறது. குறித்த அமைப்பிற்கு பெரும் தொகை நிதி உதவிகள் கிடைப்பதாகவும் அவை உரிய முறையில் பயனாளிகளுக்கு சென்றடைவதில்லை எனவும் குற்றம் சாட்டப்படுகிறது. பயனாளிகளுக்கு வழங்கப்படும் நிதியை விட ஊழியர்களுக்கு அதிக நிதி செலவாவதாகவும் குற்றம் சாட்டப்படுவதுடன் குறிப்பிட்ட காலத்திற்குள் நான்கு கோடிக்கு அதிக நிதி முறைகேடாக பயன்படுத்தப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டது. வருமானம் ஈட்டுவதற்காக மேற்கொள்ளப்பட்ட பண்ணை வளர்ப்பில் ஆடு கொள்வனவு செய்யப்பட்டதிலும் ஊழல் இடம்பெற்றுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த அமைப்பின் தலைவர் ஒரு தொகை நிதியை தனது தனிப்பட்ட வங்கிக் கணக்குக்கு வைப்பு செய்துள்ளமை தொடர்பிலும் தகவல் வெளியிடப்பட்டது. வாகன கொள்வனவு மற்றும் ஒப்பந்த நடவடிக்கைகளிலும் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாகவும் இன்றைய ஊடக சந்திப்பில் பாதிக்கப்பட்ட பயனாளிகளினால் குற்றம் சுமத்தப்பட்டது. படுக்கை புண்ணு, வாழ்வாதாரம் உள்ளிட்ட பல்வேறு பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ள முள்ளந்தண்டு வடம் பாதிக்கப்பட்ட நூற்றி தொன்னூறிற்கும் மேற்பட்ட பயனாளிகளில் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் முறைகேட்டுக்கு எதிராக வெளியேறியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த முறைகேடுகள் தொடர்பில் சமூக சேவைகள் திணைக்களத்திற்கும் தெரியப்படுத்தப்பட்டுள்ள போதிலும் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. எமது பாதிப்புகளை மையப்படுத்தி திரட்டப்படும் நிதிகள் முறைகேடாக பயன்படுத்தப்படுவதுடன் மோசடிகளும் இடம்பெறுவதாகவும் இன்றைய ஊடக சந்திப்பில் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் இரண்டு புள்ளி எழுநூற்றி தொன்னூற்றி ஏழு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது.
இதேவேளை சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. சர்வதேச சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எண்பது தசம் மூன்று ஏழு அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. அத்துடன் பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எண்பத்தி மூன்று தசம் ஆறு ஒன்று அமெரிக்க டாலராக நிலவுகிறது.
மகியங்கனை ஒரு படிவெவ பகுதியில் உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மகியங்கனை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஒரு படிவெவ அறுபத்து மகியங்கனை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மகியங்கனை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய குறித்த பகுதிக்கு சென்று சோதனை மேற்கொண்ட போது துப்பாக்கி கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. விசாரணை மேற்கொண்டதன் பின்னர் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மகியங்கனை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இலங்கை இந்திய நல்லுறவை மேம்படுத்தும் வகையில் ஹஜ் பெருநாளை முன்னிட்டு மன்னார் முசலி பிரதேச செயலக பிரிவை சேர்ந்த எண்பது குடும்பங்களுக்கு உலர் உணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது.
மன்னார் முசலி தேசிய பாடசாலையில் இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் இலங்கைக்கான இந்திய துணை தூதுவர் சாய்முரளி தலைமையில் குறித்த உலர் உணவுப் பொருட்கள் வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் இந்திய தூதரக அதிகாரிகள், முசலி பாடசாலை அதிபர் மற்றும் பலர் கலந்து கொண்டிருந்தனர். முசலி பிரதேசத்தில் தெரிவு செய்யப்பட்ட எண்பது குடும்பங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பெறுமதியான உலர் உணவுப் பொதிகள் மேற்படி வழங்கி வைக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
நான்கு வயது காணாமல் போன சிறுவன் தேயிலை பற்றைக்குள் இருந்து மீட்பு என நோர்வுட் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார்.
நோர்வுட் போலீசார் தோட்ட மக்கள் உறவினர்கள் இன்று காலை முதல் பலத்த தேடலின் பின்னர் நேற்று மாலை காணாமல் போன சிறுவன் கண்டுபிடிக்கப்பட்டதாக நோர்வுட் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்தார். இவ்வாறு காணாமல் போய் கிடைக்கப்பெற்ற சிறுவன் நல்லதனி போலீஸ் பிரிவில் உள்ள லக்சபான தோட்டத்தைச் சேர்ந்த கோவிந்தன் சிவநாதன் என்பவரின் மகனான நான்கு வயதுடைய அபிலாசன் எனவும் இவர்கள் திருமண நிகழ்வு ஒன்றுக்கு டிக்கோயா பகுதியில் உள்ள டங்கல் மேற்பிரிவுக்கு சென்ற வேளையில் தமது உறவினர் வீட்டில் தங்கியிருந்த வேளையில் சிறுவன் நேற்று மாலை வீட்டு முற்றத்தில் விளையாடிக் கொண்டிருந்ததாகவும் மாலை ஆறு முப்பது மணிக்கு பார்த்தபோது சிறுவனை காணவில்லை எனவும் சுற்றுவட்ட பகுதியில் தேடி கிடைக்காததால் போலீஸ் நிலையத்தில் புகார் பதிவு செய்துள்ளார். நோர்வுட் போலீஸ் மற்றும் தோட்டத்தில் வசிக்கும் அனைத்து மக்களும் தற்போது வரை தொடர்ந்து தேடி வந்த வேளையில் சிறுவன் பீதியில் தேயிலை பற்றிக்குள் இருந்துள்ளார். நோர்வுட் போலீசார் சிறுவனை கிழங்கன் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு சிறுவனின் உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளதா என பரிசோதிக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.